வணக்கம் நேயர்களே. கிளாசிக் சினிமாவின் முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி இருவரும் ஒரே நேரத்தில் நடித்து வந்த இரு படங்களுக்கு கண்ணதாசர், வாலி எழுதிய இரு பாடல்கள் ஒரே மாதிரி அமைந்துள்ளதாம். இந்த இரு படங்களுக்கும் இசையமைப்பாளர் எம்எஸ்வி தான். இந்த சூழ்நிலையை எம்எஸ்வி எப்படி கையாண்டார் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கிளாசிக் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் எம் எஸ் விஸ்வநாதர். அதேபோல் ஒரே நேரத்தில் எம்ஜிஆர், சிவாஜி படங்களுக்கும் இசையமைத்துள்ளார். இதில் எம்ஜிஆரின் ஒளிவிளக்கு மற்றும் சிவாஜியின் லட்சுமி கல்யாணம் ஆகிய படங்களுக்கும் ஒரே நேரத்தில் இசையமைத்த போது நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான படம்தான் ஒளி விளக்கு. இந்த படத்திற்கு இசையமைத்த போது டியூன் ரெடியாகி இருந்ததாம். அப்போது ஒரு நாள் கவிஞர் வாலி அந்த டியூனுக்கு பாடல் எழுதி எம்எஸ்வியிடம் காட்டாமல் நேராக ஒளிவிளக்கு ஷூட்டிங்கில் இருந்த எம்ஜிஆரிடம் சந்தித்து பாடலை காட்டியுள்ளாராம். இந்த பாடலை படித்து பார்த்த எம்ஜிஆர் பாடல் வரி அருமையாக இருக்கிறதே என்று பாராட்டியுள்ளாராம். அதன் பிறகு எம்எஸ்வியிடம் பாடலை காட்டிய போது அந்த பாடல் பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டாராம். வரியை மாற்றுங்கள் என்று கூறியுள்ளாராம். இதை கேட்ட வாலி எம்ஜிஆருக்கு பாடல் பிடித்து விட்டது என்று சொல்ல, நீ பாடல் எழுதி முதலில் என்னிடம் தானே கொடுக்க வேண்டும், என்னிடம் சொல்லாமல் அவரிடம் ஏன் கொண்டு சென்றாய் என்று வாலியிடம் கேட்டுள்ளாராம் எம்எஸ்வி. இதற்கு வாலி பதில் சொல்லாமல் இருந்துள்ளாராம். அதே சமயம் கடைசி வரை இந்த பாட்டுக்கு ஒப்புக்கொள்ளவே இல்லையாம். இதை குறித்து எம்ஜிஆர் கேட்டபோது சிவாஜியின் லட்சுமி கல்யாணம் படத்தில் யாருடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே, இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே என்று ஒரு பாடல் கண்ணதாசன் எழுதி எம்எஸ்வி இசையில் பாடல் ரெக்கார்டு ஆகியிருந்ததாம். இந்த இரண்டு பாடல்களுக்கும் டிஎம்எஸ் தான் பாடியுள்ளாராம். முதலில் சிவாஜி படத்தில் பாடிவிட்டு அடுத்து இந்த படத்தில் பாட வேண்டும் என்று சொல்ல கண்ணதாசரை சந்தித்து பாடலை மாற்ற சொல்லு என்று எம்ஜிஆர் கூறியுள்ளாராம். இதை குறித்து எம்எஸ்வி கண்ணதாசரிடம் போய் பாடலை மாற்றி தருமாறு கேட்க, இது நானே தயாரித்து பாடல் எழுதியிருக்கிறேன், அதனால் பாடலை மாற்ற முடியாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளாராம். இதை பற்றி எம்ஜிஆரிடம் சொன்னபோது, இந்த இரு பாடல்களிலும் மனிதன் என்ற சொல்லுதான் பொதுவாக உள்ளது, மற்றபடி எதுவும் இல்லை, அதனால் பார்த்து கொள்ளலாம், பாடலை வைத்துக்கொள் என்று கூறியுள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.